சாரும் சரி சரி நீங்களும் அப்படி இல்ல ஆனா அவரை கலெக்ட் பண்ணிருக்கீங்க அம்பி அப்படிங்கிறது அது பிராமின் சொல்ல முடியாது பட் இருந்தாலும் அவங்க அதிகமா உபயோகிக்கிற வார்த்தையா அப்படி சொல்லலாம் தம்பியே அவங்க அதிகம் எல்லாருக்கும் பிடிக்கிற தம்பி தான்

அது நாங்கள் பார்க்குறப்போ ரசிக்கிற அளவுக்கு இருக்குமா இல்லை கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் வந்து ஃபைட் மாஸ்டர் தான் சொல்லணும் நான் எப்பவுமே டான்ஸாக இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது டான்ஸு ஃபைட்டாக இருக்கட்டும் நான் உட்காரும் போது உட்காந்து அவங்க கம்போஸ் பண்ணும்போதே நான் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன் நான் சாங்லையும் சரி எதுனாலும் சரி ஓ இப்போ காமெடியினா இந்த இடத்துல இப்படி தான் யூஸ் பண்ண போகிறாங்க அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு நான் மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துக்கிட்டு டான்ஸு ஃபைட்டு எதுவாக இருந்தாலும் நான் அவங்க ரிகல்சர் பார்க்கும்போது போது நானும் அப்படியே ரிகல்சர் பார்த்துருவேன் அந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் டேக்கில் போனது தான் அதனால தான் மூணு ஃபைட்டை வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்தாரு ஸோ அது ரொம்ப கம்ஃபர்டான மாஸ்டர் தான் ரோபோ சார் ரோபோ சார்

கோடிக்கணக்கான செலவு பண்ணி அந்த பட்ஜெட்லையும் காமெடி படம் தான் எடுக்கிறாங்க ஸோ அது வந்து பெரிய பட்ஜெட்டு பெரிய சீன் பெரிய ஸ்டாரு இதை வச்சு அவங்களால ஈஸியாக சிரிக்க வைக்க முடிஞ்சிருது இதில் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க சிரிக்க வைக்கிறது ஒரு சின்ன பட்ஜெட்டில் என்ன என்ன வச்சுருக்கீங்க இல்லை பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒருவேளை ப்ரொடக்ஷன் அது நம்பர் ஆஃப் டேஸ் அதை வேணால் நீங்கள் இது பண்ணலாம் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் பெருசு தான் இது ஆர்டிஸ்ட் பார்க்கும்போது எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நடிச்சிருக்காங்க அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு ஒரு ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கும்போது ஒரு பெரிய படமாக தான் இருக்கும் வந்து எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்குள்ளேயே இருந்துச்சு இந்த கதையை தாண்டி யாரும் போகலை எல்லாமே இந்த இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணாங்க ஸ்பாட்ல எல்லாருமே இம்ப்ரூவைஸ் பண்ணி பேப்பர்ல விடவே அவங்க ஸ்பாட்ல ரமேஷ் கண்ணா சார்ல இருந்து இமாநாஜி அண்ணன்ல இருந்து கஞ்சா கருப்பு அண்ணன்ல இருந்து ரோபோல இருந்து நமோ நாராயணா சார்ல இருந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனோட இம்ப்ரூவைஸ் பண்ணி இதை எப்படி பண்ணிக்கலாம் நீங்க எப்படி பேசுறீங்களா சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒன்னு பேசுறேன் அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே இருந்தது ரொம்ப ஈஸி தான் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒருவேளை அவங்க நிறைய செலவு அப்படி அந்த வேணாம் அதை பெரிய பட்ஜெட்னு சொல்லலாம் பட் இது இதுவும் அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இது சின்ன பெரிய பட்ஜெட்னே சொல்லலாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ பேக்கடா இருக்கும் பராமரிக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை ஆமா அடுத்து தொகுப்பாளி தான் கேள்வி எங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்துல எப்படி நீங்க போட்டிருக்க உடை உடைய வெயிலுக்காக உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா

அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் இஸ் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் உடைய தப்பா சொல்லல நீங்க அணிஞ்சிருக்கிற உடைய வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையா கேட்டேன் ஆமா சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி நீங்க நிறைய ரொம்ப கூட சொன்னாரு நிறைய ஹீரோ ட்ரை பண்ணீங்கட்டு ஆனா வந்து உண்மையாவே ட்ரை பண்ணீங்களா இல்ல வந்து ரெண்டு பேரும் பேசணும் எடுத்த உடனே நான் ரோபோ கிட்ட ஹீரோவா சொல்லல நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்னு சொல்றேன் இது யாரு வச்சு பண்ணா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொன்னேன் அப்போவே எனக்கு ஒரு இது இருந்துச்சு நல்லா அவர் வெயிட்லாம் ரிடியூஸ் பண்ணி அந்த டைம்ல நமக்கு இதுக்கு இவரே பண்ணா நல்லா இருக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஹீரோ அப்படின்னும் போது ஒரு கூட பிறந்த குட்டு அப்பா இப்ப குட்டு தாத்தா ஆயிட்டாரு ஆமா ஆமா அது உண்மைதான் அது வந்து உண்மையிலே தாத்தா வராரு கதரை விட போறாருங்கிறது ரோபோவுக்கு தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்துல உண்மையிலே வந்து கரெக்ட் தான் நீங்க சார் ரோபோ சார் மண்பே மனைவி அண்மை இதெல்லாம் நிறைவேன் கொடுத்த வரும் சொன்னீங்க ஆனா வந்து நீங்க வந்து பெண் பெண் குழந்தைய வந்து ரொம்ப வந்து கொஞ்சறீங்க இப்ப வந்து உங்களுக்கு நீங்க வந்து அப்பா நல்ல அப்பா நல்ல தாத்தா நல்ல கணவர் இப்ப வந்து உங்களுக்கு படம் வந்து நல்ல ஒரு ஈரோட மெட்டீரியல் ஆயிட்டீங்க எப்படி பாக்குறீங்க இல்லை இது எல்லாருக்கும் இந்த இளம் வயதில் தாத்தா அப்படிங்கிறது கிடைக்காது அது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு இப்ப மனைவியும் சரி மகளும் சரி என் பேரனோட நான் செலவழிக்கிற நேரம் ஒவ்வொன்றுமே பொன்னான நிறம் தான் அதே மாதிரி சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறவேன் கலையை ரொம்ப நேசிக்கிறவேன் மேடைக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறேன் சில மேடைகளில் தான் வந்து நம்ம சும்மா ஜாலியா போய் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உண்மையில் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி பின்னாடி துப்பி போட்டிருக்காருல்ல அண்ணன் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமான நிறைய மேடைகள் நான் எதிர்பார்த்துருக்கேன் இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பத்திரிக்கை ஒட்டுமொத்த பத்திரிகை என்ன படமா சார் இந்த கேள்வி வந்து டைரக்டர் ரோபோ சார் அவங்க ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ரோபோ வந்து கமல் அவருடைய சிஷ்யன் பக்தன் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க கமல் சார் என்ன பண்ணுவார்னா அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு சவாலாக இருக்கிற நடிகர்களை படத்தில் போட்டு அவங்களோட வேலை பார்ப்பார் அதில் அவரும் ஒரு இதை கம்மி கூட நடிக்கிறவங்களும் பெரிய லெவலில் நடிச்சு கொடுப்பாங்க இந்த படத்துலையும் பாத்தீங்கன்னா இமான நச்சி மீசை ராஜேந்திரன் ரமேஷ் சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே மோகன் மோகன் சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே ஒரு பிரமாதமான நடிகர்கள் இந்த நட்சத்திர தேர்வில் ஏன்னா நீங்க வந்து ஹீரோவே யாரை போடலான்னு அவர்கிட்ட கேட்டதா சொன்னாரு பேசுறப்போ சாரோட பங்கு இருந்ததா ஏன்னா அந்த மாதிரி சவாலாக நடிக்கணுங்கிறதுக்காக இல்லை நீங்கள் மட்டுமா நட்சத்திர தேர்வு ஏன்னா இந்த அக்கா கேரக்டர் கூட அவங்களை பார்த்துருக்குறோம் ஆனால் ரொம்ப ஃபேமிலியாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் சீரியல் அந்த மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது ஆனால் இதில் வந்து அவங்கள உள்ளம் போட்டிருக்கப்போ தான் அவங்க இங்கே உட்காந்துருக்கப்போய் பல அபிநாயகங்கள் பிடிக்கிறாங்க ஸோ அதில் ஏதாவது அவருடைய பங்கு இருக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி இல்லை ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் காஸ்டிங் எல்லாம் பண்ணணும் இருந்தாலும் ரொம்ப ஒரு இது பண்ணலை நான் இது இப்போ ஒரு ஒரு வச்சுக்கலாம் ரமேஷ் கண்ணா சார் இந்த கேரக்டர் பண்ணட்டும் இது இமானா நாஜி பண்ணட்டும் இது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ரைட் ஓகே சார் அப்படியே இருக்கணும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதே மாதிரி செட்லேயும் அந்த இதெல்லாம் இல்லை ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது யாரும் யாரையும் ஓவர் டேக் பண்ணணும் நினைக்கல யாரும் யாரையும் இது பண்ணலை அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஈகோவோ அதெல்லாம் இல்லை எல்லாரும் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கதாபாத்திரமாவே தான் இருந்தாங்க அதுல எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை கோவை பாபுலாம் அவ்வளோ நல்லா நடிகர் ஆனா வந்து சீரியலுக்கு போயிட்டாரு இல்ல அது மிக அது அது வந்து அது அவருடைய நினைக்கிறேன் உண்மையிலேயே நீங்க பாருங்க கோவை பாபுக்கு இந்த படத்துல நான் வந்து கோவி பாபுக்கு ஒரு த்ரூ அவுட்டா ஒரு கேரக்டர் அவரும் சாமின்னு அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருக்காங்க நீங்க பாருங்க ரொம்ப ரசிப்பீங்க அது அந்த ட்ராக்கே ரொம்ப நல்லா இருக்கும் அனச்சி உங்களுக்கு நேத்து வந்து சிம்பு சார் ஒரு வார்த்தை சொன்னாரு தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்கள் குறைவாயிட்டாங்க அதனால வந்து திருப்பி வந்து காமெடி நடிகர் எல்லாம் புதுசா வரணும்னு சொல்லியிருக்காங்க அது நீங்க எப்படி பாக்குறீங்க இன்னொரு கூட நடிக்கலைங்கிறத சொல்லி பாரு அவர் கூட இல்ல இப்போ என்னன்னா சந்தானம் வந்து ஹீரோ ஆயிட்டாரு ஆனா விதரும காமெடியா அவர் வராது அது மாதிரி காமெடியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதமா ஏத்துக்க முடியாது நிறைய பரவி கிடக்குறாரு அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளும் நேரங்களும் வரல அப்படிங்கிறது தான்

இந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்போது நிறைய இன்னும் காமெடி நடிகர்கள் கேரளாவை போலவே தமிழ்லயும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது மாற்றுக்கே இல்லை இப்ப வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஹீரோயின் எல்லாம் வரது கிடையாது தொடர்ச்சியா வந்து காமெடி நடிகர்களும் வரது கிடையாது நீங்களே பார்த்திருப்பீங்க நிறைய ப்ரொடியூசர்லாம் வந்து இங்க மேடையில வந்து யாரும் வரது கிடையாது வரது கிடையாது சொல்றாங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க படத்தோட ஒரு விளம்பரத்துக்கு நினைக்கிறேன் படத்தோட விளம்பரத்துக்காக அதை நினைக்கிறேன் இப்ப நான் இப்போ கூட சொல்லியே

நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க இப்ப வந்து படம் ஒன்பதாம் தேதி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது இது எப்படி இந்த சவாலை நீங்க எதிர்கொள்ள போறீங்க ஒரு நல்ல படம் பதினோரு படத்துக்கு நடுப்புற வரும்போது எப்படி அது சமாளிக்கிறீங்க தேட்டர் கிடைச்சிருக்க இல்ல அது நீங்க சொல்றது சவால் தான் அது அதுக்கு மாற்று கருத்தே இல்ல அது அது ஒண்ணும் பண் தவிர்க்கவே முடியாது ஏன்னா எல்லாரும் சம்மர் தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க இப்போ லீவ் நாளுன்னு போது எல்லாரும் அந்த டைம் வரதான் செய்வாங்க அது நம்ம ஒண்ணும் பண்ணவே முடியாது நிச்சயமாக நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குது மக்களை ரசிக்க வைக்கிறோம் சிரிக்க வைக்கிறோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக தேட்ரு இன்க்ரீஸ் ஆகும் ஒரு வாரம் வாரமாட்டு நீங்கள் ஃபுல் பண்ணி தான் பண்ணணும் வாங்க புரியூசர் அதுமாரி ஏதாச்சும் இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே ஓகே ஆ ஆ சொல்லுங்கள் ஆ ஆ குட் சித்ரம் சொல்லுங்கள் சார் ஆ சார் சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில் வந்து விஜய் அவர்களை பத்தி பேசியிருந்தீங்க இப்ப என்னோட படத்துல ஒரு விஷயம் ஒண்ணு பேசணும்ன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படி விஜய் அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அவருக்கு ஏதாவது போட்டியா வரணுமா இல்ல அவருக்கு போட்டியா எல்லாம் நான் எல்லாம் வர முடியுமா சார்

அப்படிலாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் எங்களுக்கு உள்ள வருத்தம் என்னன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் சுந்தர பாண்டி அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூத்தி ஒன்னு நூத்தி ரெண்டாவது படமும் செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டி எல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் அது ஒவ்வொரு கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள ஏக்கம் என்னன்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கல எங்களுக்குலாம் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்திருக்கணும் சிந்தர பாண்டியில கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பாரு விஜய் சார் வந்து ஆக்சன் பண்ணுவார் ஃபைட் பண்ணுவார் அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோக்குமே வராது நூறு படத்துக்கு மேல அவர் நடிச்சு நூறாவது படம் சூப்பர் ஹிட் கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்துல வந்து சும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இப்ப எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்ப எங்க அன்னியார் கூட வந்து எங்க விஜய் சாரை பத்திலாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டு நேரடியாவே அட்வைஸ் பண்ணாங்க எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கல கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து அவங்க அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவர் நேற்று கூட நீங்க கண் கூட பாத்துருப்பீங்களா ஏர்போர்ட்ல துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்கல்ல நீங்க இத நான் உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும் எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா இல்ல கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவர் எல்லாம் இப்படியா வந்து கத்திய துப்பாக்கி எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க இல்ல வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்ல வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா நம்ம இப்பதான நேரடியா பாக்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு இப்ப நாங்க வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு உண்மையை பேசுவோம் ஸ்ட்ராங்கா பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு நாங்க அதைத்தான் வந்து நாங்க வந்து சொல்றோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்ல எவ்வளவு நான் போய் அவருக்கு போட்டியா சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவர் கூட ஒரு ஏழு படம் நடிச்சிருக்கிறேன் ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது நாங்க ஏத்துக்க முடியாது கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்கு பட் எங்களுக்கு வருத்தமாதான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேற எதுவுமே கிடையாது சார் சார் பொதுவாக விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சிருக்கீங்க ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன்னு வச்சு அது பயங்கர பிளாக்ஃபஸ்ட் ஆகிடுச்சு ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க எந்த அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கு இல்லை அம்பின்ற ஒரு பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான் அது எதை பார்த்தாலும் பயப்படும் ரொம்ப சாதுவான கேரக்டரு ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள்